வானிலை எச்சரிக்கை. இன்று இடியுடன் கூடிய கனத்த மழை பெய்யும். விவசாயிகள், ஆடு மாடுகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் பசுமையான மரங்களுக்கு கீழாக ஒதுங்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். வருடந்தோறும் விவசாயிகள் ஆடு மாடுகள் இடி தாக்கி மாண்டு போகின்றன. இப்பொழுது நாம் இந்த இடியினால் ஏற்பட்ட பாதிப்புகளை பார்க்கலாம். ஒரு இரவு ஒரு கடுமையான மழை பெய்தது. அந்த மழையோடு இடி மின்னல் பயங்கரமான விதத்திலே வந்தது. அது எங்களுடைய தலையின் மேலே விழுந்தது போல ஒரு பயத்தை எங்கள் எல்லோருக்கும் உண்டாக்கினது. சரி, எங்கே தான் இடி விழுந்திருக்கும் என்று மறுநாள் நாங்கள் தேடி பார்த்தபோது எங்களுடைய தோட்டத்திலே மிக நன்றாக காய்க்கக்கூடிய ஒரு தென்னை மரத்திலே அந்த இடி விழுந்திருந்தது. நீங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடிய இந்த படமானது தென்னை மரத்திலிருந்து விழுந்த ஓலைகள், தென்னங்குரும்பைகள், பாளைகள் இவைகளெல்லாம் கீழே கிடக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த மரத்தை இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கிறோம். இந்த மரத்தில் தான் இடி விழுந்தது. பாருங்கள், இந்த மரத்தில் இடி விழுந்த பிறகு இதிலிருந்த எல்லாமே கிட்டத்தட்ட எரிந்து போன போது இந்த மரம் மொட்டை மரமாக நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த மழைக்காலங்களிலே வெளியில் ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அல்லது மரத்தின் கீழாக மாடு ஆடுகளை கட்டக்கூடியவர்களாக இருந்தாலும் அல்லது நீங்கள் வயல்களிலே வேலை செய்யும்போது மரத்தின் கீழாக ஒதுங்க வேண்டாம் என்பதை உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாருங்கள், இந்த மரத்தில் எவ்வளோ பெரிய பாதிப்பை இது ஏற்படுத்தி இருக்கிறது, எவ்வளவு சேதத்தை பார்க்கிறோம். ஒருவேளை இந்த மரத்தின் கீழாக யாராவது மனிதர்களோ அல்லது மிருக ஜீவன்களோ இருந்திருக்குமானால் இது எல்லோருமே கிட்டத்தட்ட மடிந்து போயிருப்பார்கள். அன்பானவர்களே, இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு, இன்னும் மழை காலமானது முடியவில்லை, அதனாலே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நோக்கமாக இருக்கிறது. எத்தனையோ நம்முடைய உறவினர்களிலே சிலரை, நம்முடைய ஆடு மாடுகளில் சிலவற்றை நாம் இழந்திருக்கிறதை நீங்கள் அறிவீர்கள். அதனால் இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் மற்றவர்களுக்கு கூட நீங்கள் இதை எச்சரிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதே போல் எச்சரிக்கை நிறைந்த காரியங்களை நீங்கள் பார்க்கிறது மட்டுமின்றி இதன் மூலமாக பயன்பெற்று யாராவது ஒரு உயிர் காப்பாற்றப்படுமேயானால் அது இந்த வீடியோ வெளியிட்ட எங்களுக்கு அதனுடைய பலன் அது பெரிய பெரிய சந்தோஷமாக மாறும். நன்றி.